எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், எந்த நோய்க்கு மருந்து இல்லை? சில தினங்களுக்கு முன்னாடி பரமாத்மா இந்த கேள்விக்கு பதில் சொல்றார். பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, கவலை என்ற நோய்க்கு எந்த டாக்டர்கிட்டையும் மருந்து கிடையாது அப்படின்றார். இந்த கவலையிலே இருக்கிறவங்க வந்து ஒரு பிராப்தி அடையணும்னு நினைப்பாங்களே, எனக்கு அது கிடைக்கணும் இது கிடைக்கணும், அதை நோக்கி போயிட்டே இருந்தா கூட அந்த பிராப்தின்றது விலகி போயிட்டே இருக்கும்ன்றார் பரமாத்மா. அதாவது அவங்களுக்கு அந்த பிராப்தின்றது என்ன சொல்றது, நிதர்சனத்துல நடக்காது. ஏன்னா அவங்க எப்ப பார்த்தாலும் கவலையிலேயே இருக்காங்க. அப்புறம் மேலும் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இந்த நிச்சய புத்தி அப்படின்னு ஒன்று இருந்தால்தான் இன்னைக்கு இல்லை நாளைக்கு அவங்க நினைச்ச விஷயத்தை ஜெயிக்க முடியும். அதுக்கு அவங்க கவலையை விடணும். மாயையோட வேலையே உங்க நிச்சய புத்தின்ற கால்களை வாரி விடுறது தான், உங்களை ஏமாத்துறது தான். ஆனால் நீங்க திடகார்த்தமா இருந்தாதான், நம்பிக்கையோட இருந்தாதான் இன்னைக்கு இல்லை நாளைக்கு நீங்க வெற்றியை பார்ப்பீங்க. நீங்க கவலையற்ற மகாராஜா ஆகனாதான் வெற்றியை பார்க்க முடியும் அப்படின்னு பரமாத்மா சொல்றார். ஓகே, நம்ம ஏன் இந்த கவலையில போய் மாட்டோம்? எஸ்பெஷலி ராஜயோகிகள் கவலையில ஏன் போய் மாட்டோம்? நான் என்னோட அனுபவத்தை சொல்றேன். இந்த டிராமா 5000 வருஷ கதை. இதை கல்பம்னு சொல்றோம். பாதி சுகம் பாதி துக்கம்னு பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் இந்த பூமியில நரகம். இதுல நடக்கக்கூடிய ஒரு ஒரு செகண்டுமே அப்படி அப்படி திரும்ப தான் நடக்குது. பகவத்கீதை என்ன சொல்றதுன்னா, எது நடந்திருக்கிறதோ எது நடக்குதோ எது நடக்க போதோ எல்லாமே நல்லதுன்னு சொல்லுது. ஓகே, இப்போ டிராமா நல்லது, பகவத்கீதையும் அதுதான் சொல்லுது. அப்படி இருந்தும் நமக்கே ஒரு கவலை இருக்கு. ஏன் இருக்குன்னா, நம்ம ஒரு விஷயத்துல நமக்கு நடக்க வேண்டிய விஷயத்துல இப்படி இப்படி நடக்கணும் அப்படின்னு ஒரு அபிலாஷை வைக்கிறதுனால தான். அது நம்ம நினைச்ச மாதிரியே நடக்கிறது கிடையாது, நினைச்ச நேரத்திலையும் நடக்கிறது கிடையாது. நினைச்சது நடக்கும், ஆனா அது நடக்கிற விதத்துல நடக்கும், நினைக்க வேண்டிய நேரத்துல நடக்கும். அப்போ நம்ம நினைச்சது நம்ம நினைச்ச டைம்ல நடக்காத போதுதான் இந்த கவலை ஜாஸ்தியாகுது. இதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் வந்து என் குழந்தைங்களோட இன்ஜினியரிங். ஆக்சுவலாக என் குழந்தைங்களுக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சீட்டு போகணும்னு ஆசைப்பட்டேன்.
பெரியவ படிக்க ஆசைப்பட்டது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், சின்னவ படிக்க ஆசைப்பட்டது வந்து பயோமெடிக்கல். ரெண்டு பேருக்குமே அண்ணா யூனிவர்சிட்டி சீட்டு கிடைச்சிது. ஆனால் ரெண்டுமே இந்த கோர்ஸ் கிடையாது. கிடைச்ச கோர்ஸ் எடுத்து படித்தாங்க. அப்போ இதுதான் நமக்கு வருத்தம் தருது. என்ன வருத்தம் தருது? இதெல்லாம் படிக்கணும்னு நினைச்சாங்க, அதை படிக்க முடியல, வேற ஏதோ படிக்கிறாங்க. இதுக்கு ஃபீஸு நானே கட்டணும். இது என்னன்னா, நான் ஆஹா ஓஹோ காலத்தில் என்ன பண்ணியிருந்தேன்னா, அவங்களுக்கு வந்து இன்சூர் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அந்த காசு இவங்க 18 வயசு காலேஜ் சேரும் போது கிடைக்கிற மாதிரி பண்ணி வச்சிருந்தேன். பிஜி படிக்கிற மாதிரி பண்ணி வச்சிருந்தேன். கல்யாணம் ஆனால் அந்த டைம் செலவு பண்ணுற மாதிரி கிடைக்கிற மாதிரிலாம் பண்ணி வச்சிருந்தேன். பிஸ்னஸ் லாஸ் வரும்போது எந்த இன்சூரன்ஸும் நம்மளால் கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கு கெட்டி இருந்த காசு வரைக்கும் எனக்கு 5 பைசா கிடைக்கல. அப்படி போயிடுச்சு. அப்போ எவ்வளோ துக்கத்தை தரும் பாருங்களேன். நம்ம எவ்வளோ பிளான் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காசுல குழந்தைய படிக்க வைக்கணும்னு நினைக்கிற நம்ம எப்படிலாம் படிக்க வைக்கிறோம்? யார் யார்கிட்டயோ வாங்கி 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 கொடுக்குற மாதிரி படிக்க வச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ இதுதான் நமக்கு கஷ்டத்தை தருது. அப்போ இந்த ட்ராமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இப்போ ரீசெண்டாக நான் புரிஞ்சுக்கிட்டது ஒரு விஷயம் என்னன்னா, இந்த லா ஆஃப் கர்மா முக்கியமாக 4 விஷயங்கள் சொல்லுது. நான் திரும்ப சொல்கிறேன், இது ஏற்கனவே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொன்னேன். ஆனால் இது நான் இப்போ ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு வர்றதுனால கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றதுக்காக சொல்கிறேன். நம்ம நினைக்கிற ஒரு விஷயம் நம்ம நினைச்ச மாதிரி நடக்கும்ன்றது கிடையாது. ஒரு விஷயம் நடக்கும், அது நடக்கிற விதத்தில் நடக்கும். போன கல்பத்தில் எப்படி நடந்தோ அதே மாதிரி தான் இப்போ நடக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கும்னு நினைக்கிறது வந்து கரெக்டு கிடையாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், நம்ம வாழ்க்கையில் ஒருத்தரை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஏனோ தானோ எதேச்சியாக பார்த்தோன்றது கிடையாது. ஒரு காரண காரியத்தோடு தான் ஒருத்தரை பார்க்கணும். ஓகேவா? இது நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக நடக்கும். நேற்றும் நடக்காது, நாளைக்கும் நடக்காது. நடக்க வேண்டிய நேரத்தில் தான் நடக்கும். நாலாவது, முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது தான். அதை பற்றி போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருக்கிறது டைம் வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட். இது வந்து லா ஆஃப் கர்மாவை பற்றி முக்கியமான 4 விஷயங்கள். இது நமக்கு புரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கவலையே வராது. உலகத்தில் பாருங்களேன், இன்னைக்கு என்ன நடக்குது? அமெரிக்கா தான் உலகத்தில் நம்பர் 1 நாடு அப்படின்னு நிலைநாட்டுறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கான். சைனா நம்பர் 1 ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுது. இந்தியா நம்பர் 1 வர்றதுக்கு ட்ரை பண்ணுது. ரஷ்யா மீண்டும் சூப்பர் பவர் ஆகுறதுக்காக அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. இது ஒரு சைடு. ரிலீஜன் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிறிஸ்டியானிட்டி வந்து உலகம் ஃபுல்லாக நாங்கள் தான் வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இஸ்லாமியர்கள் வந்து முழு உலகமே நாங்கள் தான் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. ஹிந்துக்கள் அப்படி ட்ரை பண்ணுறது இல்லை. ஆனால் ஹிந்துக்களோட எண்ணிக்கையும் ஜனத்தொகையும் கூடுது. நிறைய பேர் இந்த தர்மத்துக்கு வந்து சேரவும் சேராங்க. இப்படி ஒரு ஒரு தர்மமும் என்ன பண்ணுது?
அதோட வளர்ச்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நம்ம மனசுல ஒரு அபிலாஷை இருக்கும், இப்படிதான் நடக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், பாரதம் நம்பர் 1 வரணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் நடக்கிற காட்சிகள் எப்படி இருக்கும்? ரஷ்யா முன்னாடி வர மாதிரி பார்க்கலாம், அமெரிக்கா முன்னாடி வர மாதிரி இருக்கலாம், சைனா முன்னாடி. இது நமக்கு பிடிக்காம இருக்கலாம். டிராமாவில் இதெல்லாம் நடக்கும்ல. நமக்கு ஒரு தர்மம் டாப்ல வரணும்னு நினைப்போம், வேற ஒரு தர்மங்கள் டாப்ல வர மாதிரி பார்ப்போம். இது நமக்கு பிடிக்காம இருக்கும். இது டிராமாவா பார்க்க தெரிஞ்சா நமக்கு இந்த கஷ்டம் இல்லைல்ல. இதெல்லாம் நடக்கும், கடைசியில விநாசனம் ஆயிடும், நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போவோம். அதுக்கப்புறம் சத்தியுக திரேதாயுகத்துக்கு வரும். அப்போ உலகத்துல போன கல்பத்துல என்ன நடந்ததோ அதெல்லாம் தான் நடக்க தான் போகுது. எது நடந்தாலும் டிராமா ஸ்கிரிப்டுக்குள்ள இருக்கிறது தான் நடக்குது. அது புரிஞ்சுக்கிட்டா நல்லது. நமக்கு வந்து நம்ம மனசு அபிலாஷைக்கு டீவியேட் ஆகி எது நடந்தாலும் ஏத்துக்க மாட்டேங்குது மனசு. அதுதான் கவலையை தருது, துக்கத்தை தருது. நமக்கு வேற ஒரு பயம் என்னன்னா மரண பயம் இருக்கு. எவ்வளவு நாள் இருப்போம், நம்ம போயிட்டானா மனைவி குழந்தைங்களை யார் பார்த்துப்பா? இப்ப பாருங்களேன், எனக்கு சொந்த அப்பாவும் இல்லை, லௌகிக அப்பாவும் இல்லை, லௌகிக அம்மாவும் இல்லை. நான் இல்லையா? 3 வேளை சாப்பிடலையா? புரியுதுங்களா? இதே தான் இப்போ நான் கிளம்புனா என் மனைவி குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்களான்னா அதுக்கு டிராமால ஏற்பாடே இருக்காதான்னா. தினசரி 1 மில்லியன் மக்கள் சாவுறாங்க, அந்த குடும்பம் வாழலையான்னு. அப்ப நம்ம தான் தேவையில்லாம கவலைன்ற நோயோட வச்சுன்னு உட்காந்துன்னு இருக்கோம். பரமாத்மா சொல்றாரு, இதுக்கு மருந்தே கிடையாது. எந்த ஒரு எம்பிபிஎஸ் டாக்டரோ எந்த ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் கிட்ட போனாலும் இவன் மருந்து கொடுக்கறதுக்கு அவங்ககிட்ட மருந்து கிடையாது. மனநல மருத்துவருக்கு கூட பெருசாக என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. நல்லதை சிந்திங்க, பாசிட்டிவ் சிந்திங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கலாமே தவிர அவங்களா இருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். யாரு இந்த கவலைன்ற நோயில மாட்டின்னு இருக்கான். சரியா? ஸோ இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான பாயிண்ட்டு பரமாத்மா டிஸ்கஸ் பண்ணுது. அது கூட நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கொண்டு மூணு சேர்த்து சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த கவலைன்ற நோயை போக்குறதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா? பர்மனெண்ட்டாக போகணும். அதான் ரொம்ப முக்கியம். ராஜயோகத்துக்கும் பாக்கி ஸ்கூல் ஆஃப் தாட்டுக்கும் என்னன்னா, பாக்கி ஸ்கூல் ஆஃப் தாட் எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த துக்கத்தை வந்து டோட்டலாக எடுத்துடலாம் முடியாது, அது இருக்கும், அது இல்லாமல் வாழறதுக்கு எப்படி அப்படின்றத நாங்கள் சொல்லித்தரோம்னு அந்த ஸ்கூல் ஆஃப் தாட் சொல்லுவாங்க. ஆனால் ராஜயோகத்துல நீங்கள் எப்போவுமே நீங்கள் சந்தோஷமா இருக்கலாம். எப்போ இந்த நாளை சொல்கிற ஸ்ரீமத்தை 100க்கு 100 கடைபிடிக்கும் போது உங்களால் காலமிருந்து சாயந்தரம் வரைக்கும் 24 மணி நேரமும் சந்தோஷமா இருக்க முடியும்.
ஏன் இருக்க முடியலன்னா நம்ம சன்ஸ்கார் பதிவுகள் அந்த லட்சத்தில் இருக்குது, போன ஜென்மத்தினுடைய குப்பைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் இருக்கிறதுனால இந்த ப்ராப்ளத்தை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். சரியா? ஸோ இந்த கவலை என்ற நோயை நம்ம போக்கினாதான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பரமாத்மா சொல்ற, யார் குஷியாக இருக்காங்களோ அதுவும் இந்த நேரத்தில் அவங்க தான் அதிர்ஷ்டசாலிகள்ன்றார். நீங்கள் குஷியாக இருக்கணும்னா உங்ககிட்ட என்ன இருக்கக்கூடாதுன்னா இந்த துக்கம் தரக்கூடிய இந்த கவலை இருக்கக்கூடாது. ஓகே, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிவிட்டேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்கள், நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.